தந்தை மகன் தூயாவின் பேராலே ஆமென். எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. வாருங்கள் இறைவா ஆராதிப்போம்,
ஆராதிப்போம், வந்திவன் அன்பினை யாம் தருவோம்.
யாம் தருவோம்.
அனைத்துலகின் இறைமகனாம் அனைவருக்கும்
அனைத்துலகின் இறை மகனாம் அனைவருக்கும் ஆண்டவரா, வாருங்கள் இறை ஆராதிப்போம்.
மாமரி மகனாக ஒரு வார்த்தையின் வடிவாக
ஒரு வார்த்தை பாருக்கு ஒளியாய்
யாருக்கு ஒளியாக பாவம் தீர்த்திட மனுவாக
பாவம் தீர்ந்திடமான் விண்ணவர்க்கு மகிமை
விண்ணவர்க்கு மகிமை தந்தார், மன்னவர்க்கு அமைதி தந்தார்.
மன்னவர்க்கு அமைதி தந்தார்.
மன்னவர் மூவர் சென்றார், மன்னனை மகிழ்வாய் வணங்கி நின்றார்.
அன்னவர் மூவர் மன்னனை மகிழ்வாய்
மேலை தூபமுமாய் பொருத்தனையாய் கொடுத்தவராம்.
பொருத்தனையாய் கொடுத்தவரா வாருங்கள்
வாருங்கள் இறைவனை ஆராதிப்போம், வந்திவன் அன்பினை யாம் தருவோம்.
வந்திவனம் யாம் தருவோம். வாருங்கள் ஆராதிப்போம்.
வாருங்கள் இறைவனை ஆராதிப்போம்.
தந்தை மகன் தூயாவின் பேராலே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. திருப்பலியில் தகுதியோடு பங்கேற்க நம் பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. Almighty ever living God, you are pleased to shine forth with new light through the coming of your only begotten Son.
Grant, we pray, that just as he was pleased to share our bodily form through the childbearing of the Virgin Mary, so we too may one day merit to become companions in his kingdom of grace, who lives and reigns with you, the Holy Spirit, one God, forever and ever. Amen. ஜனவரி மாதம் 6ஆம் தேதி சனிக்கிழமை மாலை திருப்பலியில் பங்கேற்றுக் கொண்டிருக்கிறோம். இன்றைய புனிதராக மெலானியோஸ். இன்றைய தீம் மன்னவர் மூவர் சென்றார், மன்னனை வணங்கி நின்றார். திருப்பலி தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்பிடுகின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். ஆண்டவரே, எல்லா இனத்தோரும் உமக்கு ஊழியம் செய்வார்கள். திருப்பாடல் 72.
கடவுளே, அரசருக்கு உமது நீதி தீர்ப்பை வழங்கும் ஆற்றலை அளியும். அவர் உம் மக்களை நீதியோடு ஆள்வாராக. எல்லா அரசர்களும் அவர் முன் தரை மட்டும் தாழ்ந்து வணங்குவார்கள். தம்மை நோக்கி மன்றாடும் ஏழைகளையும் திக்கற்ற எளியோரையும் அவர் விடுவிப்பார். வறியோர்க்கும் ஏழைகட்கும் அவர் இரக்கம் காட்டுவார்.
இரண்டாம் வாசகம்.
திருத்தூதர் பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். சகோதர சகோதரிகளே, உங்கள் நலனுக்காக கடவுளின் அருளால் எனக்கு அளிக்கப்பட்டுள்ள பொறுப்பை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள் என எண்ணுகிறேன். அந்த மறைபொருள் எனக்கு இறை வெளிப்பாட்டின் வழியாகவே தெரியப்படுத்தப்பட்டது. தூய ஆவி வழியாய் தூய திருத்தூதருக்கும் இறைவாக்கினருக்கும் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. நற்செய்தியின் வழியாக பிறர் இனத்தாரும் கிறிஸ்து இயேசுவின் மூலம் உடன் உரிமையாளராகவும் ஒரே உடலின் உறுப்பினரும் வாக்குறுதியின் உடன் பங்காளிகளும் ஆகியிருக்கிறார்கள் என்பதே அம்மறைபொருள். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி. வானம் திறந்தது, தந்தையின் கரவொலி கேட்டது. என் அன்பார்ந்த மைந்தர் இவரே, இவருக்கு செவிசாயுங்கள். அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித மார்க் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கே. யோவான், என்னை விட வலிமை மிக்க ஒருவர் எனக்கு பின் வருகிறார். குனிந்து அவருடைய மிதியடி வாரை அவிழ்க்க கூட எனக்கு தகுதியில்லை. நான் உங்களுக்கு தண்ணீரால் திருமுழுக்கு கொடுத்தேன், அவரோ உங்களுக்கு தூய ஆவியால் திருமுழுக்கு கொடுப்பார் என பறைசாற்றினார். அக்காலத்தில் இயேசு கலிலேயாவில் உள்ள நாசரேத்தில் இருந்து வந்து யோர்தான் ஆற்றில் யோவானிடம் திருமுழுக்கு பெற்றார். அவர் ஆற்றிலிருந்து கரையேறிய உடனே வானம் பிளவுபடுவதையும் தூய ஆவி புறாவை போல் தம்மீது இறங்கி வருவதையும் கண்டார். அப்பொழுது, என் அன்பார்ந்த மகன் நீயே, உன் பொருட்டு நான் பூரிப்படைகிறேன் என்று வானத்திலிருந்து ஒரு குரல் ஒலித்தது. இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். You are my beloved son, with you I am well pleased. என் அன்பார்ந்த மகன் நீயே, உன் பொருட்டு நான் பூரிப்படைகிறேன். இயேசு அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, Christ is illuminated. Let this divine light penetrate inward. Christ is baptized. Let us follow him to the water to be able later to ascend with him. கிறிஸ்து ஒளியூட்டப்பட்டிருக்கிறார். இத்தெய்வீக ஒளி நம்முள் ஊடுருவட்டும். கிறிஸ்து திருமுழுக்கு பெற்றார். அவரை பின்பற்றி நாமும் தண்ணீருக்கு சென்று பின்னர் அவரோடு எழுவோம். If you have sincere piety, the Holy Spirit will descend on you also, and you will hear the voice of the Father saying to you from above after baptism, He has been made my son. உன்னுள் உண்மையான பக்தி இருந்தால் பரிசுத்தாவியானவர் உம்முள் இறங்கி வருவார். மேலும் உம் திருமுழுக்குக்கு பின் மேலிருந்து அவர் என்னுடைய குமாரனாக்கப்பட்டார் என்ற தந்தையின் குரலையும் நீ கேட்பாய். Let the wicked forsake his way, and the evil man his thoughts. Let him turn to the Lord, and he will have mercy on him. ஏசாயா 55:7. தீயவன் தன் தீய நெறியையும் அநீதன் தன் அநீத எண்ணங்களையும் தள்ளிவிட்டு ஆண்டவரிடம் திரும்பி வரட்டும். அவன் மேல் அவர் இரக்கம் காட்டுவார்.
ஜெபம். Lord Jesus, fill me with your Holy Spirit and inflame my heart with the joy of the gospel. May I find joy in seeking to please you, just as you found joy in seeking to please your Father. ஆண்டவராய் இயேசுவே, நற்செய்தியின் மகிழ்ச்சியோடு உம் தூய ஆவியால் எம் இதயத்தை நிரப்பும். நீர் உம் தந்தையின் திருவுளம் நிறைவேற்றுவதில் மகிழ்வடைந்தது போல உம் பணி செய்வதிலேயே மகிழ்வடைவோமாக. ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென்.
நற்கருணை மாலை. இது இயேசுவின் உடல், இது இயேசுவின் ரத்தம். இது இயேசுவின் உடல் என்பதால் என் உடலில் வியாதி இல்லை. இது இயேசுவின் ரத்தம் என்பதால் என்னில் சோர்வில்லை. இது இயேசுவின் கண்கள் என்பதால் என் பார்வையில் பழுதில்லை. இவை இயேசுவின் உதடும் நாவும் என்பதால் என் பேச்சில் பொய் இல்லை. இவை இயேசுவின் கரங்கள் என்பதால் நான் கொடுப்பதில் மகிழ்வடைகின்றேன். இவை இயேசுவின் கால்கள் என்பதால் நான் நன்மை செய்ய நடக்கின்றேன். இது இயேசுவின் சிந்தனை என்பதால் என் திட்டங்களே தெளிவுள்ளது. இது இயேசுவின் உள்மனம் என்பதால் எனது முடிவுகள் சரியானவை. இது இயேசுவின் மனம் என்பதால் என் குறைகளெல்லாம் குணமடைகின்றன. இது இயேசுவின் இயல் என்பதால் நான் ஆவியானவரால் இயக்கப்படுகின்றேன். ஆமேன்.
Let us pray. <clears throat> May your people, O Lord, whom you guide and sustain in many ways, experience both now and in the future the remedies which you bestow, that with the needed solace of things that pass away, they may strive with ever deepened trust for things eternal. We ask this through Christ our Lord.
Amen.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமேன்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.
இயேசுவின் மதுரமான திரு இருதயம், மரியாயின் மாஸ்டர் திரு இருதயமே, புனித சூசையப்பரே, இயேசு மரி சூசை, எங்கள் எல்லோருக்காகவும் நாளும் காத்திருக்கும் மக்கருணை ஆண்டவர், நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை ஆண்டவர், நன்றி.
நீ செய்த நன்மை என் நெஞ்சுருக நன்றி
சொல்கின்றேன்.
இறைவா, இறைவா, இறைவா,
இறைவா, இறைவா, இறைவா. தந்தை மகன் தூயாவின் பேராலே இயேசுக்கே புகழ். Good evening and God bless all of you.
Good evening, Father.